அதாவது இப்போ எங்களுக்காண்டி புரட்சி பாடலை தர இருக்கார் அண்ணன் சாந்தன் அவர்களை மேடை கலைக்கின்றோம்.
வானுயர்ந்த காற்றிடையே நான் இருந்து பாடுகின்றேன், வயல்வெளிகள் மீது கேட்குமா இது வல்லவெளி தாண்டி போகுமா? வயல்வெளிகள் மீது கேட்குமா இது வல்லவெளி தாண்டி போகுமா? நாளையொரு குண்டு தைத்து நெஞ்சில் தொலை போடக்கூடும், ஆளை கொல்லும் நஞ்சு கூட அள்ளி தின்று சாகக்கூடும். எந்த நிலை வந்து சேருமோ எனக்கு, எப்ப வந்து சாவு கூடுமோ? இந்த நிலை வந்து சேருமோ எனக்கு, எப்ப வந்து சாவு கூடுமோ? வானுயர்ந்த காற்றிடையே நான் இருந்து பாடுகின்றேன், வயல்வெளிகள் மீது கேட்குமா இது வல்லவெளி தாண்டி போகுமா? வயல்வெளிகள் மீது கேட்குமா இது வல்லவெளி தாண்டி போகுமா?
நான் சரியும் மண்ணில் நாளை பூ மலர்ந்து பாடக்கூடும். தேனெடுக்கும் ஈக்கள் கூட்டம் தேடி வந்து பாடக்கூடும். இந்த நிலை வந்து சேருமோ, அதை இந்த விழி பார்க்க கூடுமோ? எந்த நிலை வந்து சேருமோ, அதை இந்த விழி பார்க்க கூடுமோ? வானுயர்ந்த காட்டிடையே நான் இருந்து பாடுகின்றேன். வயல்வெளிகள் மீது கேட்குமா இது வல்லவெளி தாண்டி போகுமா? வயல்வெளிகள் மீது கேட்குமா இது வல்லவெளி தாண்டி போகுமா? நாளை தமிழ் ஈழ மண்ணில் நாங்கள் அரங்கேறக்கூடும். மாலை கொடியோடு எங்கள் அண்ணன் சபை ஏறக்கூடும். இந்த நிலை வந்து சேருமோ, அதை எந்தன் விழி காணக்கூடுமோ? இந்த நிலை வந்து சேருமோ, அதை எந்தன் விழி காணக்கூடுமோ? வானுயர்ந்த காட்டிடையே நான் இருந்து பாடுகின்றேன். வயல்வெளிகள் மீதும் கேட்குமா இது வல்லவெளி தாண்டி போகுமா? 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 நன்றி.
நன்றி சாந்தண்ணா.
குடும்பம் அம்மா அப்பா அன்பின் தொடக்கம். மகள் மகன் வாழ்க்கையின் தொடர்ச்சி. உலகில் எதுவும் இதற்கு மாற்றல்ல. குடும்பம் என்ற சொல் விலைமதிப்பற்ற செல்வம்.
ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு. பூமியே புதிதானதே இவள் மழலையின் மொழி கேட்டு. ஓ தாயாக தந்தை மாறும் புது காவியம். ஓ இவன் வரைந்த கிறுக்கலில் இவளோ உயிரோவியம். இரு உயிர் ஒன்று சேர்ந்து இங்கு ஓர் உயிராகுதே. கருவறை இல்லை என்ற போதும் சுமந்திட தோணுதே. விழியோரம் ஈரம் வந்து குடை கேட்குதே. ஆரிரோ ஆராரிரோ இது தந்தையின் தாலாட்டு.
வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே. ஊர்கண் எந்த மேலே பட்டாலும் உயிர் நோகத் துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும். ஆராரிராரோ நான் இங்கே பாட, தாயே நீ கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
செல்வ மகள் அழுகை போல் ஒரு சில்லென்ற சங்கீதம் கேட்டதில்லை. பொன்மகளின் புன்னகை போல் யுக பூக்களுக்கு புன்னகைக்க தெரியவில்லை. என் பிள்ளை எட்டு வைத்த நடையைப் போல எந்த இலக்கண கவிதையும் நடந்ததில்லை. முத்துக்கள் தெரிக்கின்ற மழலை போல ஒரு முன்னூறு மொழிகளில் வார்த்தை இல்லை. தந்தைக்கும் தாயமுதம் சுரந்ததம்மா என் தங்கத்தை மார்போடு அணைக்கையிலே.
அப்பாக்களை பிரியா மகள்கள் அதிர்ஷ்டசாலிகள், மகள்களை பிரியா அப்பாக்கள் பாக்கியவான்.
நெஞ்சில் ஜில் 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 காதில் ஜில் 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 கன்னத்தில் முத்தமிட்டாள் நீ, கன்னத்தில் முத்தமிட்டாள். நெஞ்சில் ஜில் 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 காதில் ஜில் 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 கன்னத்தில் முத்தமிட்டாள் நீ, கன்னத்தில் முத்தமிட்டாள். ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே. ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே. வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே. ஆ வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே, வானம் முடியும் இடம் நீதானே. காற்றை போல நீ வந்தாயே, சுவாசமாக நீ நின்றாயே, மார்பில் ஊறும் உயிரே. உன்னைத்தான பார்த்துக்க நான் இங்க காத்திருக்கேன், நெஞ்சு ஏங்கிருக்க. உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நான் நானா. என் மூச்சவ பேச்சவ பேர் சொல்லும் அழகவ, எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவவ, யாரவ யாரவ நூத்துக்கு நூறவ அவதான் என்னவளா. ஓரலையவ கலையவ அழகிய நிலவ, நிழலிலும் ஜொலிக்கிற நிரந்தர ஒளியவ, சரியவ தவறவ சிரிக்கிற சிரிப்புக்கு அவதான் காரணமா.
மங்கை என்னும் நான் இம்மானுடத்தில் இத்தனை ஆண்கள் இருந்தும் உன்னையே என் மாதவனாய் ஏற்றுக்கொள்வதே நான் செய்த மாதவமாகும்.
நான் காதலி காதலன் நீ, வேறு எல்லாம் வெறும் வேஷம் என்றே. காலம் யாவும் நீதானே, அந்த காலம் வந்தால் வெல்வேனே.
நாம் பெறும் ஒவ்வொரு அன்பும் கடவுளின் அருளே. இந்த உலகில் அன்பாய் வாழ்ந்து நன்றி உணர்வோடு நடந்தால் அந்த அன்பே மீண்டும் இறைவனிடம் திரும்பிச் செல்கிறது.
பார்த்தேனே உயிரின் வழியே, யார் கண்ணும் காணா முகமே. கல் என்று நினைத்தேன் உனையே, நீ யார் என்று சொன்னாய் மனமே. தான் நீயா அகம் நீ ஜகம் நீ, அணுவான உலகின் அகலம் நீ, எறும்பின் இதய ஒலி நீ, களிரின் துதிக்கை கனமும் நீ. ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா? ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண் என்னை பாராதா? உன்னில் சரணடைந்தேன் இனி நீ கதியே.
வராகரூபம் தெய்வவரீஷ்டம் வராகரூபம் தெய்வவரீஷ்டம் வரஸ்மிதவதனம்.
குடும்பம்.
வா வா வா, முன்னுக்கு வாங்க. அப்புறமா யார்கிட்ட லோலாக்கி கீழே விழுந்துட்டு அதுக்கு எடுத்து கொடுக்கு காதில் இருந்த ஜிமிக்கி.
விளங்கையில். ஓ எங்கே விழுந்து
சரி, தேவையில்லை, தம்பி எடுத்து கொடுத்தாச்சாமா?
தம்பி ஒரு பவுன் தோடு.
அரை பவுன் இப்போ விலைக்கு அஞ்சூறு ரூபா. ஓகே, கீர்த்தி டான்ஸ் அகாடமியும் அன்று தொடக்கம் இன்று வரையும் இந்த வலுவிழந்தோரை தாங்குவோம் அமைப்புக்காக தொடர்ச்சியாக ஏதோ ஒரு விதத்தில் வந்து தந்தே ஆயிடுவா. ஆனால் கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் சண்டை தான். ஓகே, அது பிரச்சனை இல்லை. நம்ம பிள்ளைகள் நம்மளோட தானே சண்டை பிடிக்குங்க. ஓகே, அது பிரச்சனை இல்லை. மிகவும் சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வலுவிழந்தோரை தாங்குவோம் அமைப்புக்காக எங்களுக்கு இவ்வளோ நேரம் ஒதுக்கி இந்த நிகழ்ச்சியை தந்ததுக்கு. அடுத்து இவர்களுக்குரிய பரிசினை நாங்கள் பரிசுன்னு சொல்லி சாக்லேட் தர மாட்டோம். என்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு கூடாது, சாக்லேட் சாப்பிட்டா உடம்பு வச்சிரும்னு சொல்லுவாங்களா, அதனால் நாங்கள் தரையில்லை, கைவசம் இல்லை. உங்களுக்குரிய ஒரு பூ தாரோம். ஓகே, இந்த பூ
இந்த இந்த பரிசை வழங்க சிறி டீச்சர் அவர்களை மேடை அழைக்கின்றோம்.
இவர்களுக்கான உங்களது கரகோஷங்கள்.
சபையோருக்கு எனது இனிய வணக்கம். நான் இன்று பொறுப்பணி பற்றி பேச வந்துள்ளேன். மாந்தர பிறப்பு என்பது மிக பெரிய கொடையாகும். இதனை ஔவையார் அரிது அரிது மானிடர்தால் அரிது என மிக எளிமையாக சொல்லுகிறார். நம் ஒவ்வொருவரும் இதனை உணர்ந்தால் வாழ்வில் சிறப்பை அடையலாம். உணர்ந்து வாழ்தல் என்பது இப்பிறப்பின் நற்பணிகளை செய்தல் ஆகும். இவ்வுலகில் ஆற்ற வேண்டிய நற்பணிகள் பரந்து கிடக்கின்றன. அவற்றுள் மிக தேவையானது பொறுப்பணி. பொறுப்பணி என்றால் எவ்வித பயனையும் எதிர்பாராமல் உதவி வேண்டுவோருக்கு செய்யும் பணி என பொருள்படும். உணவு, உடை, உறையுள் என்பன மாந்தர வாழ்வில் அடிப்படை தேவைகளென வரையறுக்கப்பட்டுள்ளன. எவ்வித ஏறத்தாழ்வும் இல்லாமல் எல்லோரும் இவ்வடிப்படை தேவைகளுடன் வாழுதல் வேண்டும். இவ்வகையில் இவற்றை பெற்றுக் கொடுத்தலே பொருட்பணிகளுள் முதன்மையாகிறது. இயற்கை சீற்றம், போர், நோய் போன்ற காரணங்களால் உலகம் முழுதும் பரந்தளவில் மக்கள் துன்புற வாழ்கின்றனர். இம்மக்களுக்கான அடிப்படை தேவைகளை பெற்றுக் கொடுப்பதில் பல நிறுவனங்கள் ஓயாது உழைக்கின்றன.
தேவை அறிந்து இந்நிறுவனங்கள் ஆற்றும் பணிகள் சிறப்பானவை. நிறுவனங்கள் மட்டுமல்லாமல் தன்னலங்காருமான பல பணிகளை ஆற்றிய மாந்தர்களும் இன்று எங்கள் மனங்களில் நிலைந்து நிற்கிறார்கள். இதற்கு எடுத்துக்காட்டு அன்னை திரேசாவை குறிப்பிடலாம். புலம்பெயர் நாடுகளில் வாழும் தமிழர் நிறுவனங்கள் மூலமாகவே தனிப்பட்ட முறையிலே பொறுப்பணிகளை செய்து வருகின்றனர். இன அழிப்பு போரினாலும் இயற்கை அழிவுகளாலும் அல்லாத எமது தாயக உறவுகளின் வாழ்வை எம் மேம்படுத்தும் முரணை நோக்குடன் இவர்கள் இயங்குகிறார்கள். அத்துடன் புலம்பெயர் தமிழர் நாம் வாழும் நாடுகளில் தமது மொழி, கலை, பண்பாட்டு விழுமியங்கள் பேணப்பட வேண்டும் எனும் நோக்குடன் பல பொறுப்பணிகள் ஆற்றி வருகின்றன. இவர்கள் தன்னலமற்ற பணிகள் என்றும் போற்றற்கு உரியவை. அந்த வகையில் வலுவிழந்தோரை தாங்கும் அமைப்பு ஆற்றும் பொறுப்பணி எல்லாம் பெரியது ஆகும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. நிலுங்க. மிக்க நன்றி தங்கச்சி, மிக்க நன்றி. மிகவும் கஷ்டப்பட்டு எங்களோட அமைப்பை பற்றி இதை சொல்லி இந்த மேடையில் வந்து ஒரு இந்த பேச்சு தந்ததுக்கு உண்மையாக நானும் யோசிச்சேன், இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு எங்களோட பிள்ளைகள் தமிழ் படிக்கணும் கொள்ளணும் உண்மையிலே இவர்களுக்காக உங்களது கரகோஷங்கள். கலீஷா தெரியுதா என்ன? உங்களுக்கான பரிசினை வழங்குவதற்கு ஓகே மாஸ்டர் ஒரு நிமிஷம் மேடைக்கு இருக்கா வரவும். இந்த பரிசினை எங்களுடைய மாஸ்டர் இந்த பரிசினை வழங்கி கௌரவிப்பார்கள்.
எங்க உங்க கரகோஷங்கள்? இந்த முதல் சுற்று விளையாடுறக்காண்டி நாங்கள் மேடை கலைக்கிறது சிறி மாமா, சுதாகர் மாமா, அடுத்தது சிவகுமார் மாமா ஹால்ன்ஸ்டைன். எங்க உங்களை பலத்த கரகோஷங்கள்? ஸோ நான் செஞ்சு காட்டினான். அடுத்தது கோலா குடிக்க தேவையில்லை. என்ன எனக்கு இந்த ரெண்டு கோலா போத்தலும் இந்த அடுத்த சுற்றுக்கு தேவை. முக்கியமான விஷயம், நீங்கள் ஒரு கையை இறக்கினாலா இறக்கிட்டீங்கன்றாலும் நீங்கள் போட்டியை விட்டு வெளியேறுவீங்க. அதாவது ரெண்டு கையை வச்சிருப்பீங்களோ, ஒன்று இறங்கினாலும் விளையாட்டு முடிஞ்சு. ஏதாவது கேள்வி இருக்கும் இல்லை தானே? சரி, கூச்சப்படாமல் கொஞ்சம் முன்னுக்கு வாங்கோ. போத்துல கையில் எடுங்கோ.
கோலா போத்து. ரைட், ரெடியா எல்லாரும்? Okay, one two three start. Okay, இவ எப்படி பிடிச்சிருக்குன்னா அங்கே வீட்டை போயிட்டு வாரு. ஓகே, எங்க உங்களோட பரத்த கரகோஷம் குமார் மாமாக்கு. அப்ப இறங்குங்க, இறங்கிட்டு. ஓகே, குமார் மாமா வெற்றியாளர். Okay, ready start.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே, நன்றி கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துமே.
கையை நீட்டி பிடிக்கணும்.
ஒரு முறை தலைகுனி உன் வெற்றி சிங்கம் முகம் அவர் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு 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 நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு, உன்னை பெண்.
கஸ்தூரி அவர்கள் முதலாக போட்டி விட்டு வெளியேறார்.
உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே. உலகத்தின் வழியெல்லாம் வந்தால் என்ன உன் முன்னே, பிரசவத்தின் வழியை தாண்ட பிறந்த அக்கினி சிறகே.
ஸோ நீங்க சொன்னீங்க முப்பது செகண்ட். உங்களுக்கு தெரியுமா நீங்க எவ்வளவு நேரம் வச்சிருந்தீங்கன்னு?
இல்ல, தெரியல.
முப்பது செகண்ட் விட கூட வச்சிருந்தீங்க. எங்க கஸ்தூரிக்கான ஒரு பலத்த கரகோஷங்கள். அப்படியே எங்களோட செகண்ட் அண்ட் ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு. சரி இருங்க, இருங்க, வெறும் கையோட போக வேண்டாம். அப்புறம் அந்த கோலா போத்து தேவையா இல்லை தானே? ஆளுக்கு ஒரு கோலா போத்துல கொண்டு போங்க. அப்படியே அந்த மாமா மேலுக்கும் விளையாடினவைக்கும் ஆளுக்கு ஒரு கோலா போத்து கொடுத்துருங்க. அந்த விளையாட்டை விளையாடுறதுக்காண்டி நான் சபிதாவையும் ஹரணியும் மேடை கலக்கின்றேன்.
அதுக்குள்ள முப்பது பந்து இருக்கு, இதுல முப்பது பந்து இருக்கு. சரி, இந்த பந்தை நீங்கள் இதுக்குள்ளே போடணும். இந்த இருபது பந்தும் கரையில் வரணும். சரியா? பதினாறு பந்து இந்த கரைக்கு வந்து நிற்கணும். சரியா? இப்போ நீங்கள் வாயால் ஊதணும். ஃபுல்லாக போட்டுட்டு பந்து முப்பது பந்தை நீங்கள் போடுறீங்க. போட்டுட்டு வாயால் ஊதி இந்த கலர் பந்து இந்த வெள்ளை மாத்திரம் நடுவுக்கு நிற்கணும். மற்ற இந்த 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 கலர் இருக்குது தானே, கலர் ரெண்டாவது ரவுண்டுக்கு வரணும். நடுவில் திரும்ப நாலு பந்து அதுக்கு நிற்கணும், பூ மாதிரி வரும். சரியா?
ஒரு நிமிடம் முடிந்து விட்டது. நீங்க ஊதிக்கிட்டே நான் சொல்றத ஒரு காதால உள்வாங்குங்க. இன்னும் ஒரு பத்து செகண்ட்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தருவோம். அதாவது ஒரு கப். அந்த கப் மூலமா நீங்க விரும்பினா கொஞ்சம் தண்ணியை குறைக்கலாம். ஸோ ஸ்டாப். இப்ப விரும்பினா நீங்க கொஞ்சம் தண்ணியை குறைக்கலாம். ஆனா நான் உண்மையா ஓப்பனா சொல்றேன், என்னால கூட ஊட சொல்லியிருந்தா ஊதிருக்க மாட்டேன். எல்லா காலம் நான் சேர்ந்து விளையாடையில. ஆனா இவ்வளவு தூரம் மூச்சு கொடுத்து விளையாடின அவைக்கு உங்களோட உற்சாகத்தை பற்றி ஒரு பருத்த கரகோஷங்கள். நான் இப்போ விட்டு யோசிக்கிறேன், இந்த விளையாட்டுக்கு நான் முதல்ல ஆசைக்கு ஒரு ஊவியக்கா கேட்டு வந்து விளையாடுறீங்களாண்டு. அதுக்கு அவ சொன்னா இன்னும் ஒரு ஆளை சேர்த்துடுவோம் நான் வாரேன்ண்டு. ஆனாமா இங்கே ஊதி போட்டு சிஎஸ் வந்து நடிச்சிருப்பீங்களேன்னு தப்பிச்சதா இருந்த தப்பு. எங்க உங்களோட பரந்த கரகோஷங்கள்? அடுத்தது அப்பன் மாமா என்ன என்ன காய்ச்சி நிற்கிறான், அவர் ஏதோ கணக்கு சொல்ல போறதாம். எல்லாருக்கும் நன்றி வந்ததுக்கு. இந்த வாய்ப்பை தந்த ஸ்ரீ டீச்சர் அவருக்கும் நன்றி. அவள் ஆக்சிடென்ட் பட்டனால தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. அவள் கூடிய சீக்கிரம் குணமாகி அடுத்த முறை இங்கே வந்து திருப்பி பழையபடி ஹோஸ்ட் பண்ணணும்னு நான் விரும்புகிறேன். அப்பன் மாமாண்ட கஷ்டம் எனக்கு இன்றைக்கு தான் விளங்கினது. இவ்வளோ ப்ரோக்ராத்தை மாற்றி கொண்டு நடத்துறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஆனால் இருந்தாலும் ஒரு மாதிரி முடிச்சிட்டோம். நான் நினச்சேன் பத்து மணிக்கு முடிச்சிருவோம்னு. சரி பதினோரு மணி. அடுத்த முறை நாங்கள் பத்து மணிக்கு முடிக்க ட்ரை பண்ணுறோம். இதுக்கப்புறம் எனக்கு என்ன கதைக்கிறேன்னு தெரியல. அப்புறம் மாமா கொஞ்சம் கெதியாக ஓடி வந்தீங்கன்னா எனக்கு ஈஸியாக இருக்கும். Thanks. அடுத்தது பின்னுக்கு எப்போதும் ஸ்க்ரீன் எடுத்து மூடி எப்போதும் உதவி செஞ்ச தச்சு அவருக்கு ஒரு பலத்த கரகோஷங்கள். He was the man behind the screen. சரி, நானும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.